Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அடே டப்பா, நீ இவ்வளோ பெரிய சீட்டராக இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா பிக் பாஸே ஒரு மொக்க டாஸ்க் வச்சார். அந்த டாஸ்க்லேயும் ஸ்கூல் புள்ளத்தனமாக ஒரு விஷயம் பண்ண பற்றியா, இத்தனை கேமராக்கள் ஒன்று சுற்றி இருக்கும்போதே இவ்வளோ தில்லாலங்கடித்தனம் பண்ணுறியே, உன்னெல்லாம் ரியல் லைஃப்பில் நீ எப்படி இருப்ப? அதுவும் ஒருத்தங்க வெளியே ஒரு அக்கா உனக்காக my man, என் மேனை பற்றியா எப்படிப்பட்டவர், எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆகுது அப்படின்னாங்க. இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்து அந்த அக்கா எத்தனை நாள் ரூம் போட்டு கதற போகுதுன்னு தெரியல. எஸ், டிக்கெட் ஃபினாலோட ஃபர்ஸ்ட் டாஸ்கோட ரூல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ரொம்ப மொக்கையான ஒரு டாஸ்க்கை வச்சிருக்காரு. அந்த டாஸ்கில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் செட்டு, அந்த ஃபர்ஸ்ட் பேட்சில் வந்து அஞ்சு பேர் இருப்பாங்க. அருண், முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி, ஜாக்லின், இவங்க அஞ்சு பேர் தான். அண்ட் இவங்களுக்கு அருணுக்கு வந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணது யார் அப்படின்னா ராணு. ஸோ ராணு பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணி அந்த கிளாத்தை கட்டி விடும்போதே அருண் அவரோட லெஃப்ட் ஐயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தார். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து நம்ம விஷால் வராரு. ஸோ விஷால் வந்துட்டு கொஞ்சம் இழுத்து விடுறாரு. அப்போவுமே வந்து விஷாலுக்கு தெரிஞ்சிருச்சு ராணோ கட்டினது சரியில்லை அப்படின்றதுக்காக கொஞ்சம் இழுத்து விட்டதுமே நம்மளோட அருணுக்கு கோபம் வருது. ஏய் இருடா, அவன் கண்ணில் பட்டுருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கலட்ட வைக்கிறார். ஏன்னா அவன் கரெக்டாக இழுத்து விட்டுட்டான், நம்ம இங்கே கீழே மறுபடியும் மேலே இழுத்து விட்டு மாட்டிக்கோன்ட்டு, ஏய் இந்த கண் வலிக்குது இருடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கலட்டுறாங்க. அப்போ கலட்டும் போது மறுபடியும் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தோம்னா பின்னாடி ராணோ நிற்கிறாரு, ரயான் நிற்கிறாரு. அந்த இடத்த விட்டு விஷால் கிளம்பிட்டார். ஸோ ரயான் அண்ட் ராணோ மறுபடியும் வந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தனக்கு பின்னாடி நின்று பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணுற இந்த கேப்பில் அருண் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரோட லெஃப்ட் ஐ, அவரோட இடது கண் பக்கம் பார்த்தோன்னா அப்படியே லைட்டாக தூக்கி விட்டுக்கிட்டே இருக்கார். அந்த பிளைண்ட் ஃபோல்டை தூக்கி விடுறாரு. ப்ளஸ் அந்த கிளாத்தும் வந்து லைட்டாக தெரியுது. ஸோ இது வழியாக வந்து அவரால் ஈஸியாக அவரோட ஒரு கண் நல்லாவே தெரியுது நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்றது. ஸோ அதனால தான் டாஸ்க் ஆரம்பிக்கிற முன்னாடி வரைக்கும் அவன் என்ன சொல்லியிருப்பான் அருண் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எல்லாரும் யார் வந்து ஃபாஸ்ட்டாக போகிறாங்க கொண்டு போய் வைக்கிறாங்கன்றது முக்கியம் கிடையாது, நம்ம யாருக்கு கொண்டு போய் வைக்கிறோன்றதான் முக்கியம். ஸோ நம்ம எல்லாருமே மெதுவாக போகலாம் அப்படின்னு பேசிட்டு மற்றவங்களெல்லாம் ஏமாற்றிட்டு இவனுக்கு கண்ணு தெரிஞ்சதும் நேராக கொண்டு போய் அவரோட இதில் வைக்கிறார், அவரோட ஃபோட்டோவில் வைக்கிறார். இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்காடா? இப்போ அஞ்சு ஃபோட்டோ இருக்குது, அதில் நடுவில் இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய போக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம அந்த இதே மாதிரி தான் பனானா டாஸ்க்கும் இருந்தது. அந்த பனானா டாஸ்கில் நடுவில் யார் உட்காந்துருந்தாங்களோ அவங்க தான் நிறைய பனானா சாப்பிட்டு முடிஞ்சுது. என்ன காரணம்னா இங்கே அஞ்சாவதாக நிற்கிறவனும் ஏதோ ஒரு இடத்துல வழி மாறி மூணாவது இடத்துல போய் பனானா ஊட்டி விட்டான். அதே மாதிரி தான் இங்கேயும் சரி, நீங்கள் நேராக போனீங்க அப்படின்னா நீங்கள் நேருன்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு பாயிண்ட்ல நம்ம சைடாக போயிடுவோம். இப்போது தீபக்கோட ஃபோட்டோ ரெண்டாவதாக இருக்குன்னா தீபக் மூணாவதாக இருக்கிற ஃபோட்டோக்கு இல்லை நாலாவதாக இருக்கிற ஃபோட்டோவில் தான் இந்த கை வைப்பார். எப்படினாலும் ஒரு சின்ன மைன்யூட்டாக மிஸ் ஆகும். இப்போ நம்ம சௌந்தர்யா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது ரவுண்டில் சௌந்தர்யான்னு நினச்சிட்டு போய் ராணுவுக்கு வச்சாங்க. அப்போ ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட்ல மிஸ் ஆகும். அப்போ நீ கார்னரில் இருக்கிற உன் ஃபோட்டோ, அருணோட ஃபோட்டோ தான் கார்னரில் இருக்குது, லெஃப்ட் சைடில் கார்னரில் அருணோட ஃபோட்டோ இருக்குது, அந்த ஃபோட்டோவில் போய் கரெக்டாக ஃபேஸில் வைக்கிறார் அப்படின்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குடா, அவ்வளோ கேன மாதிரி இருக்கா எங்களெல்லாம் பார்த்தா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இத்தனை கேமராக்கள் இருக்கும்போது இந்த அளவுக்கு நீ சீட்டிங் பண்ணுறே, நீ யாரா இவ்வளோ கேடியாக இருக்க, ரொம்ப கேவலமாக பச்சையாக மாட்டிக்கிட்டே அருண் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோட இருக்கான்னு அண்ட் கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா அருண்? இப்போ நடுவில் இருக்க ஃபோட்டோனா கூட நம்ம அங்கே போய் வச்சோன்னா யாராவது நம்புவாங்க. கார்னரில் இருக்கிற ஃபோட்டோ அதுவும் கரெக்டாக போய் உன் ஃபேஸில் ப்ளேஸ் பண்ணுறோம், அதுவும் நீ போன ஸ்பீடு இருக்கு இல்லையா, அந்த ஸ்பீடை பார்க்கும்போதே தெரியுது இப்போ நம்ம நார்மலாக போகிறோம், கண்ணை மூடிட்டு போகிறோம் அப்படின்னா நம்மளோட மூளை சொல்கிறத மட்டும் நம்ம கேட்டு நடப்போம். அப்போ கொஞ்சமாவது நம்ம யோசிச்சு அதுக்கு தகுந்த ஒரு ஃபாஸ்ட்டு தான் இருக்கும். என்ன நான் ஃபாஸ்ட்டாக போகணும்னு நினச்சாலும் எனக்கே தெரியாமல் என் மூளை என்ன ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி கூட்டிகிட்டு போகும். ஆனால் உனக்கு கண்ணு தெரியறனால தான் அவ்வளோ ஃபோர்ஸாக போய் கரெக்டாக உன் மூஞ்சில் போய் கையை வச்சு, ஏண்டா உன் மூஞ்சில் கையை வச்சு உன் மூஞ்சில் நீயே கறியை பூசிக்கிட்டே இருன்னு உனக்காக ஒரு அக்கா இனி உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்களே, இனி வச்சு ஒன்னெல்லாம் ட்ரால் பண்ணுவாங்க. இது ஒரு மொக்க டாஸ்க்கு. ஆக்சுவலி ஒரு டிக்கெட்டு ஃபினாலேக்கு இவ்வளோ கேவலமான ஒரு டாஸ்க்கை பிக் பாஸ் கொடுப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் முதல் டாஸ்க் இவ்வளோ மொக்கையாக கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கல. அந்த டாஸ்க்லேயும் நீ ஒரு திருட்டுக்கோட்டை வேலை செய்கிற அப்படின்னா, டேய் வெளியே இருந்து ஒரு அக்கா வந்துச்சு, அந்த அக்கா என்னெல்லாம் சொல்லுச்சு, எங்கள் அப்பாவுக்கு உன்னை பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சு, அருண் என்ன மாதிரி இருக்கான் அப்படின்னு எங்கள் அப்பா ஃபீல், இது வரைக்கும் உலகத்துக்கே தெரியாத அருண் எனக்கு மட்டும் தெரிஞ்ச என்னோட ஸ்வீட்டஸ்ட் அருண் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டான் அப்படின்னு என்னென்ன கதை விட்டுட்டு போச்சு அந்த அக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த அக்காவோட நெஞ்சே வெடிச்சிருமே அருண், இப்படி ஏமாற்றி மாட்டிக்கிட்டே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ முதல் தடவை கட்டும் போதே ராணுவுக்கும் தெரிஞ்சிருக்கும் டெஃபினட்டாக நம்ம அவருக்கு பிளைண்ட் ஃபோல்ட் கரெக்டாக பண்ணலை அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் விஷால் வந்து கரெக்ட் பண்ணுறாரு. அண்ட் மறுபடியும் ரயான் அண்ட் ராணோ வந்து பின்னாடி இருந்து கட்டி விடும்போது அருண் கான்ஷியஸாக அதை பண்ணிக்கிட்டே இருக்கார். தொடர்ந்து அவரோட கண்ணை வந்துட்டு அவரை கை வச்சு அதை எடுத்து விட்டுட்டே இருந்தார். அதனால தான் அவர் போனார். இதே மாதிரி தான் தீபக்குக்கும் நடந்துச்சு. தீபக்கு யார் அப்படின்னா பின்னாடி சௌந்தர்யா வந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க போட்ட பிளைண்ட் ஃபோல்ட் கரெக்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே ஒரு பிளாக் கலர் கிளாத் போடுறாங்க இல்லையா, அது வந்து ஒழுங்காக கட்டியிருக்க மாட்டாங்க. அப்போ வந்து நம்ம பிக் பாஸே இன்ஃபார்ம் பண்ணுவார், நீங்கள் தீபக்கு கட்டினது சரியில்லை, மறுபடியும் அவுத்து கட்டி விடுங்க அப்படின்வாங்க. அப்போ மறுபடியும் விஷால்லாம் வந்துட்டு கட்டி விடுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அருணும் இத்தனை பண்ணுறாரு அப்படின்றது அவ்வளோ கேமராக்களில் தெரியாதா? அப்போ அருணுக்கு நீங்கள் ஃபேவரட்டிசம் பண்ணுறீங்களா, இல்லை அருணை ஜெயிக்க வைக்கணுன்றதுக்காக இதை பண்ணுறீங்களா, இல்லை எதுக்கு டிக்கெட் ஃபினாலேக்கு இப்படி ஒரு டாஸ்க்? அப்போ நீங்கள் நினச்சவங்களை யாரையோ கொண்டு வரணும், ஃபிசிக்கல் டாஸ்க்கோ மென்டல் டாஸ்க்கோ கொடுத்தா வேறு யாராவது ஜெயிச்சிருவாங்கன்றதுக்காக இவ்வளோ ஒரு கேவலமான டாஸ்க்கை கொடுத்துருக்கீங்களா? ஏன்னா இத்தனை கேமராக்கள் இருக்குது, உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின் போது இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே கூடாது. ஸோ இதை டெஃபினட்டாக வந்து கேன்சல் பண்ணிடணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். டிக்கெட் ஃபினாலேயே அவமதிச்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கு பிக் பாஸ் என்ன முடிவெடுக்க போறார் அப்படின்றது தெரியல. பட் நம்மளால் முடிஞ்சது என்ன அப்படின்னா நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசினா தான் இந்த டாஸ்க்கை கேன்சல் பண்ணுறது அப்படின்றது தான் அப்படின்றதான் இந்த பிக் பாஸ்க்கு அவங்க கொடுக்குற மரியாதையாக இருக்கும். ஸோ அதை பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். பட் இதை ஜாக்லின் அழகாக கெஸ் பண்ணாங்க. ஜாக்லின் நம்மளாம் நினைக்கிறத விட பயங்கரமான டேலண்டான பொண்ணு தான். எவ்வளோ அவங்க ஃபேக்காக நடிக்கிறாங்களோ அவங்கள மாதிரி யாரெல்லாம் ஃபேக்காக நடிக்கிறாங்களோ அவங்களால கண்டுபிடிக்க முடியும். இந்த பாம்பின் கால் பாம்பரியும் அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி எப்படி அவன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனான்? நம்மளெல்லாம் அவன் என்ன சொன்னான், ஸ்லோவாக போங்க, ஏன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறது முக்கியம் கிடையாது, நம்ம ஃபோட்டோ நம்ம தொடுறது தான் முக்கியம் அப்படின்லாம் பேசிட்டு அவன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறான்றது நம்பவே முடிய மாட்டேங்குது, அது எப்படி பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு டவுட் வந்துருச்சு. ஏன்னா அவங்க அதை கேட்குறாங்க, அருணுக்கு பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணது யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ராணவ், ஸோ ராணவும் அருணும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவன் ஏதோ பண்ணியிருக்கான்றதுக்காக தான் ஜாக்லின் கேட்குறாங்க. அப்போ நம்ம முத்துக்கமரம் பச்சை புள்ள மாதிரி வந்துட்டு இல்லை இல்லை அவர் அந்த ஒரு ஃபாஸ்ட்லேயும் கண்ணை மூடிட்டு போகிறாரு அப்படின்னா அதெல்லாம் டேலண்ட், நம்ம பாராட்டணும் அப்படின்றார். ஐயோ குமரா, நீ இன்னும் இப்படி பச்சை புள்ளையாவே இருந்து உன்னை இப்படி உலகமே ஏமாத்திட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஜாக்லின் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்க, ராணவ் தான் அருணுக்கு வியர் பண்ணி விட்டா. அப்போ ராணவும் அருணும் சேர்ந்து ஏதோ தில்லாலங்கடி பண்ணியிருக்காங்கன்றதை அவங்க அப்போவே கெஸ் பண்ணிட்டாங்க. பட் குமரன் இருந்துட்டு இல்லை இல்லை அவர் ரெண்டாவது தடவையும் அதே மாதிரி ஃபாஸ்ட்டாக போனார், அவரோட டேலண்ட் இது, இவ்வளோ பண்ணியிருக்காருன்னா டேலண்ட் அப்படின்ட்டாரு. பட் ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ எல்லாரும் இதை தொடர்ந்து பேசுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாரும் ஸ்ப்ரெட் பண்ணுவோம். அதனால இந்த டாஸ்க் ஏதாவது கேன்சல் பண்ணப்படுதா இல்லை வேறு ஏதாவது சுவாரஸ்யங்களாக நடக்குதா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.